உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 10ஆம் வாரம் செவ்வாய். இன்றைய முதல் வாசகம் 1 அரசராகமம் இயல் 17 இறைவாக்கியங்கள் 7 முதல் 16 முடிய. ஆண்டவர் சொல்லுக்கு எலியா பணிகிறார். அவருக்கு உணவு கிடைக்கிறது. எலியாவின் சொல்லுக்கு சாரப்தா நாட்டு விதவை பணிகிறாள். அவளுடைய பானையின் மாவு செலவழிந்ததுமில்லை, கலயத்தின் எண்ணெய் குறைந்ததுமில்லை. 17-16. அவளுக்கும் பஞ்ச காலத்தில் உணவு குறையாமல் கிடைக்கிறது. இன்றைய வாசகம் தமக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களை இறைவன் கண்காணிப்பார் என்று கூறுகிறது. எலியாவின் கீழ்ப்படிதல். நேற்றைய வாசகத்திலும் இதே கருத்து வந்தது. ஆண்டவர் கூற எலியா அவருக்கு கீழ்ப்படிந்து கெரித்து ஆற்றங்கரைக்கு சென்றார். அங்கே அவருக்கு உணவும் நீரும் கிடைத்தன. இன்றைய வாசகத்தில் கெரித்து ஆறு வற்று போன செய்தி வருகிறது. இறைவன் எலியாவிடம் சாரிபாத்துக்கு செல்ல சொல்கிறார். எலியா கீழ்ப்படுகிறார். அவருக்கு உணவு கிட்டுகிறது. இக்கதை பசியால் வாடுபவனுக்கு உணவளிப்பது உயர்ந்த ஒரு செயல். அதை இறைவன் செய்கிறார். நாமும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று கூறுவது ஒருபுறம் இருக்க, மறுபுறத்திலே எலியாவின் கீழ்ப்படிதலையும் சுட்டுகிறது எனலாம். எனவே பசித்து வந்தோருக்கு உணவளிப்பதை நாம் கடமையாக ஏற்போமா? அதைவிட மேலானதொரு தவ முயற்சி இல்லை என்பதை உணர்வோமா? இணை துணைத்தென்பது ஒன்றுமில்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். குறள் 87 என்பதை அறிவோமா? பசித்து வந்தோருக்கு உணவளிப்பது ஆண்டவருக்கு நாம் செய்யும் நற்செயல் என்றல்லவா நற்செய்தி கூறுகிறது. மத்தேயு 25 31 43 2. இறைவனுக்கு அவர் குரலொலிக்கு பணிந்து நடத்தலை மேலானதொரு பலியோ தியாகமோ இல்லை என்பதை உணர்வோமா? எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். எபிரேயர் 10:5-7 என்று இயேசு கூறியது போல் நாமும் கூற முடியுமா? எலியா இத்தகைய கீழ்ப்படிதல் வாழ்வுக்கு நம்மை அழைக்கின்றார் என்றோ, இறைவன் வழிகாட்டுவார், இறைவன் அனைத்தையும் நடத்தி செல்வார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை நம்மிடம் வளர்த்து கொள்வோம். விதவையின் கீழ்ப்படிதல். அவளிடம் அப்பம் இல்லை, மேலும் விருந்தினருக்கென்று அப்பம் சுடுவதற்கான மாவோ எண்ணெயோ இல்லை. இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம்? இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும்? யோவான் 6:5-9 என்று தம் இயலா தன்மையை வெளியிட்ட திருத்தூதர் போன்றே இவ்விதவையும் இருந்தாள். எனினும் எலியாவின் சொல்லுக்கு உடனே கீழ்ப்படுகிறாள். இயேசு அப்பங்களை பலுக்கியது போன்றே இங்கும் இயேசு ஆண்டவர் அவ்விதவையின் மாவையோ எண்ணெயையோ குறைவுபடுத்தாது பாதுகாக்கிறார். அன்று முதல் பானையின் மாவு செலவழிந்ததுமில்லை. 17-16. தம் படிப்பினைகள் மதிப்பீடுகளின்படி வாழ்வோரை அவர் ஒருபோதும் கைவிடார். எனவே துயரமே தொடர்ந்து வரினும், இன்னல்கள் இடையறாது நம்மை பின்தொடர்ந்து வரினும், வருத்தங்கள் நம்மை விடாது வாட்டினும் ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்போம். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் பெயர் போற்ற பெறுக. யோபு 1:21. நன்மையை கடவுளிலிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது? யோபு 2:10 என்ற முறையிலே அவர் திருவுளத்திற்கு அது எதுவாயினும் சரி கீழ்ப்பட்டு நடப்போம். யோபுவுக்கு நடந்தது போன்று, இவ்விதவைக்கு நடந்தது போன்று நம் கீழ்ப்படிதலுக்கு இறையாசி நிறைய கிட்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு 5:13-16.
தாம் வாழ்ந்து காட்டிய நற்பேறுகள் பற்றி கூறிய இயேசு இன்றும் வரும் நாட்களிலும் இப்பேர்களுக்கு விளக்கம் அளித்து அவற்றை எவ்வாறு வாழ்வில் நடைமுறையில் செயல்படுத்துவது என்று எடுத்துரைக்கிறார். உப்பு, ஒளி ஆகிய இரண்டு எடுத்துக்காட்டுகள் வழி கிறிஸ்தவ வாழ்வு எவ்வாறு அமைய வேண்டும் என்று விளம்புகிறார். உப்பும் ஒளியும் தம்மிலே. உப்பு தன்னிலே பயனற்றது. அது உணவோடு சேரும்போது தான், தன்னையே கரைத்து கொள்ளும்போது தான் அதற்கு மகிமை கிட்டுகிறது. உணவுக்கு சுவை கொடுப்பது ஒன்று, அதை கெட்டுவிடாது பாதுகாப்பதும் அந்த உப்பே. எனவே தான் உப்பற்ற பண்டம் குப்பையிலே என்கிறோம். உப்பு உணவோடு சேர்ந்த பின்னரே அந்த உணவே உண்ணக்கூடியதாக மாறுகிறது. எனவே தான் உப்பையே உணவாக கருதி உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்ற பழமொழியும் முதுமொழியும் எழுந்துள்ளது. உப்பிலே சாரம், அதாவது உப்புத்தன்மை இருக்க வேண்டும். இல்லாவிடில் அது வெளியில் கொட்டப்படும் என்பது உண்மை. ஒளியும் உப்பு போன்ற தன்மையே, ஒளியும் உப்பு போன்றே தன்னையும் அழித்து கொண்டு பிறருக்கு ஒளி அளிக்கிறது. தான் எரிந்து சாம்பலாகி பிறருக்கு ஒளி உமிழ்கிறது. ஒளி உயிர்களையும் வளர்க்கிறது. ஒளியானது எரிய வேண்டும். அத்தோடு உயர்ந்த ஓரிடத்தில் அது வைக்கப்பட வேண்டும். அப்போது அது சூழவுள்ள எல்லாவற்றையும் ஒளிப்படுத்தும். இவ்வொளியை மறைத்து வைத்தால் அதனால் பயன் ஏதுமில்லை. நாமே உப்பும் ஒளியும். உப்பு பிறருக்கு பயன்படுகிறது, அதுபோல் ஒளியும் பிறருக்கு பயன்படுகிறது. இவ்வாறு பிறருக்கு பயன்பட வேண்டுமாயின் இவை இரண்டும் தம்மையே அழித்து கொள்தல் வேண்டும். இது போன்றே கிறிஸ்தவர்களாகிய நாமும் இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவின் சாரமேறிய உப்பு, கிறிஸ்துவின் ஒளியிலே ஏற்றப்பட்ட தீபங்கள், கிறிஸ்துவின் சாரம், கிறிஸ்துவின் ஒளி என்பன கிறிஸ்துவின் வாழ்வும் போதனையுமே.
கிறிஸ்து தந்தையின் மகனாக வாழ்ந்தார். என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு. யோவான் 4:34 என்றார். கடவுளை தம் தந்தை என்று கூறி, என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. யோவான் 10:25 என்று கூறினார். இயேசு செய்த செயல்கள் நமக்கும் தெரியும். நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. மத்தேயு 11:4-6. இவைத்தான் நம் உப்பாகிய ஒளியாகிய இயேசு செய்த செயல்கள். இவற்றை நம் வாழ்வில் பின்பற்றும் போது தான் நாமும் உப்பாவோம், ஒளியாவோம். மக்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு விண்ணகத்தில் உள்ள உங்கள் தந்தையை மகிமைப்படுத்தும்படி உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக. மத்தேயு 5:16 என்ற இயேசுவின் சொற்கள் அவர் செய்த நற்செயல்களை நாமும் செய்ய அழைப்பு விடுக்கப்படுகின்றன. பிறருக்கு நற்செயல்கள் செய்ய விரும்பும் எவனும் தன் சொந்த சுகத்தையோ சொந்த தேவைகளையோ முதலில் வைக்கக்கூடாது. உப்பு போல, ஒளி போல், இயேசு போல் நம்மை அழித்து கொள்ளும் போது தான் நாம் பிறருக்கு பயனாய் இருக்க முடியும். அடுத்து நமது பணியானது உலகிற்கு மனிதர் முன், அதாவது மனிதர் எல்லோருக்கும் செய்யப்பட வேண்டிய ஒன்று. உப்பும் ஒளியும் வேறுபாடின்றி அனைவருக்கும் பயன்படுவது போல் சாதி, குலம், சமயம் முதலிய குறுகிய வட்டங்களை கடந்த நிலையிலே நமது பணி அமைய வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமுமாய் நாம் வாழ்ந்திட வேண்டும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்ற தாயுமானவர் முறையிலே நம் வாழ்வு அமையட்டும். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.